ஹலோ காய்ஸ், நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட்டு புதுசாக லான்ச் பண்ணியிருக்கிற நம்ம திருவண்ணாமலை பஸ் ஸ்டாண்டில் தாங்க வீடியோவில் பார்க்குறோம். இது புதிய தாழ்தள பேருந்தானது விழுப்புரம் டு திருவண்ணாமலை மட்டுமே இருக்கிறாங்க. இது எங்கெல்லாம் நிற்கும் பார்த்தீங்கன்னா, வேளாந்தல், கோவலூர், நாடாந்தல், ராஜந்தாங்கல், ஆவூர், வேட்டாகுளம், கண்டாட்சிபுரம், கடைசியாக விழுப்புரம் போய் சென்றடையுங்க. சரி, திருவண்ணாமலையிலேருந்து எங்கள் ஊருக்கு ராஜந்தாங்கல் பக்கம்தான். அதுக்கு சரி ஒரு முறை ஏறி பஸ்ஸு ட்ராவல் பண்ணலான்ட்டு ஏறினா டிக்கெட்டு 15 ரூபா. இடையில ஒரு 2 ஸ்டாப்பு நிற்கலை, அதாவது கோவலூர், நாடாந்தல் காமிக்கல. லைட்டாக வந்து ஒரு 1/4 மணி நேரத்தில் எடுத்தாந்து விட்டுட்டாங்க எங்கள் ராஜந்தாங்கல்.
ஐயா போறீங்க?
என்ன சொல்லலாம், அதெல்லாம் விட்டுருங்க. நீங்கள் வந்து ஒரு நிமிஷம் பஸ் ஸ்டாண்டை பாருங்க. யார் யார் என்ன
அதெல்லாம் ஏற்றுக்கல. திருப்பி திருப்பி அப்படியே நம்ம வண்டி திருப்பி நம்ம வண்டி பூரா கலெக்ஷன் பண்ணிட்டு அப்படின்னு கிடாச்சிக்கலாம்.
பயம்.